ஆறாம் வகுப்பு ஆங்கில வழி கல்வி மாணவர்கள் நடனம் மற்றும் பேச்சு அழகாக வடிவமைத்து அரங்கேற்றிய திரு ஜெயக்குமார் ஆசிரியர் மற்றும் திரு ஆனந்த் ஆசிரியர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஒரு மாதம் இந்த பள்ளி நடுநிலை பள்ளி உயர்நிலை பள்ளியாய் ஆன அந்த தொடக்க காலத்துல ஒரு மாதம் இந்த உயர்நிலை பள்ளியினுடைய தாளாளராக நிர்வாகியாக இருந்து நிர்வகித்திருக்கிறார்கள். எனவே பேரருட்தந்தை பெஞ்சமின் அடிகளார் அவர்களை இங்கு இருக்கிற நம் அனைவர் பெயராலும் தந்தையர்கள் இந்த விழாவிற்கு நம்முடைய பொது பொன்னாடை அணிவித்து வருக வருக என்று சொல்லி தந்தையர்களை வரவேற்பார்கள். அணிலாடியில் பங்கு தந்தையாக அல்லது பள்ளியில் இருப்பது ஒரு பெருமைக்குரிய ஒரு வரலாற்று சிறப்புமிக்க இடம். அதிலே இந்த விழா நாயகர் தந்தை இடம் பிடித்திருப்ப ஒருவர். நம் எல்லோருடைய வாயிலும் ஓயாமல் வருவது foreign French missionary father Godec அவர்கள் அணிலாடியினுடைய புனிதராக கருதப்படுகிறார். பங்கு தந்தைகள் முதலில் நினைவுக்கு வருவது ஃபாதர் குதேக் என்றால், இந்த அணிலாடி மேல்நிலை பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் முதலில் நம் நினைவுக்கு வருவது ஃபாதர் MS John Bosco என்றால், நம்முடைய மண்ணிலிருந்து உருவான குருக்கள் கன்னியர்களில் நம் நினைவுக்கு வருவது நம்முடைய மண்ணில் உருவான நம்முடைய அருட் சகோதரி ரோசரி அவர்கள், குளுனி சபையில் நம்முடைய மண்ணின் அருட்சகோதரி ரோசரி அவர்கள் பொன்விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். எனவே அருட்சகோதரி குளுனி சபையின் முன்னாள் மாநில தலைவர்களே, நம்முடைய ஆசிரியை உஷா அவர்கள் பொன்னாடை அணிவித்து அவர்கள் இந்த விழாவிற்கு வருகை என்று சொல்லி வரவேற்கிறார்கள். பேரருட்தந்தை பெஞ்சமினோடு இந்த Community Care Trust Dalit Solidarity என்கிற தொண்டு நிறுவனத்தை நிர்வகிப்பது சிறந்த விதத்தில் அவருக்கு பேர் உதவிகரம் நீட்டிக் கொண்டிருக்கிற அன்பிற்கும் பாசத்திற்கும் மரியாதைக்கும் உரிய திரு வின்சென்ட் சார், திருமதி லைனஸ் மேம் அவர்கள் அமெரிக்காவிலிருந்து தந்தையோடு வந்திருக்கிறார்கள். எப்பொழுதும் கடந்த நான் பார்க்கின்ற கடந்த 10 ஆண்டுகளாக தந்தையோடு இந்த சமூக பணியை செய்து கொண்டிருக்கிறார்கள். தந்தை செய்கிறார், உலகம் முழுவதும் செய்கிறார். அவர் இயல்பே அப்படிதான், அவர் இதயமே அப்படிதான், அதில் மாற்று கருத்தில்லை. ஆனால் ஒரு இல்லறத்தில் இருந்து கொண்டு மரியாதைக்குரிய திரு வின்சென்ட் சார் அவர்களும் மரியாதைக்குரிய திருமதி லீனஸ் மேம் அவர்களும் தன்னுடைய முழு நேரத்தையும் எப்படி இதிலே அர்ப்பணிக்க முடிகிறது என்று சொல்லி இவர்களை நான் வியந்து பார்க்கிறேன். இவர்களுக்கு குடும்பம் இருக்கிறது, பிள்ளைகள் இருக்கிறார்கள், அமெரிக்காவில் படித்துக் கொண்டிருக்கிறார்கள், வேலை தேடிக் கொண்டிருக்கிறார்கள், இவர்களும் வேலை செய்கிறார்கள். இப்படி வேலைகள், தன்னுடைய அலுவலக வேலைகளை, குடும்ப வேலைகளை செய்து முடித்த பிற்பாடு பேரருள் தந்தையோடு முழு நேரமாக இந்த பணியில, இந்த சேவை பணியில, இந்த தொண்டு பணியில முழுவதுமாக தங்களை கரைத்துக் கொண்டு பேரருள் தந்தையினுடைய கரங்களாக இருந்து அவர் அமெரிக்காவில் அமைத்து வைத்திருக்கிற அந்த தொண்டு நிறுவனத்தில், தலித் சொலிடாரிட்டி தொண்டு நிறுவனத்துடைய அமெரிக்கா போர்டு டைரக்டராக இருந்து அவர் செய்கின்ற அனைத்து பணிகளுக்கும் மிகப்பெரிய உதவிகரமாக இருந்திருக்கிறார்கள். கடந்த எனவே அவர்கள் இருவரையும் நம்முடைய ஆசிரியர் பெருமக்கள் பொன்னாடை அணிவித்து இந்த விழாவிற்கு வருக வருக என்று சொல்லி வரவேற்பார். திரு அலெக்சாண்டர் ஆசிரியர் அவர்களும் திருமதி டெய்சி ஆசிரியர் அவர்களும் பொன்னாடை அணிவித்து அவர்களை அன்போடு வரவேற்பார்கள். நம்முடைய அன்பிற்கும் பாசத்திற்கும் மரியாதைக்கும் உரிய அன்பு தந்தை, பங்கு தந்தை அற்புதராஜ் அடிகளார் அவர்கள். நாங்கள் இருவரும் பார்ப்பதற்கு எளிதாகவும் காணப்பட்டாலும் கொள்கையில உரிதாக உறுதியாக இருக்கக்கூடிய மனிதர்கள், எதை தீர்மானிக்கிறோமோ அதை தீவிரமாக செய்து முடிக்கக்கூடிய வல்லமையும் உறுதிப்பாடும் உள்ளவர்கள். எனவே தந்தை, நம்முடைய பங்கு தந்தை அற்புதராஜ் அடிகளார் அவர்கள் நாம் எப்பொழுதும் நமக்கு துணையாகவும் உறுதுணையாகவும் ஆதரவாகவும் ஊக்குவிப்பாளராகவும் உடன் நிற்பவராகவும் இருக்கிறார்கள். இந்த ஆண்டு விழாவில் சிறப்பு விருந்தினராய் தந்தை அவர்களை அழைப்பது நமக்கு பெரும் மகிழ்ச்சி. எனவே நம்முடைய ஆசிரியர் திரு பேட்ரிக் அவர்களுடைய பங்கு தந்தை அவர்களை பொன்னாடை அணிவித்து இந்த விழாவிற்கு வருக வருக என்று சொல்லி தந்தையுடைய அன்போடு வரவேற்கிறோம். நம்முடைய அன்பிற்கும் பாசத்திற்கும் மரியாதைக்கும் உரிய நம்முடைய ஊராட்சியின் செயல் தலைவர், ரியல் தொண்டு நிறுவனத்துடைய தலைவர் மரியாதைக்குரிய திரு லாரன்ஸ் சார் அவர்கள். நான் குருவான முதல் காலத்தில் ஏறக்குறைய ஒரு 18 ஆண்டுகளுக்கு முன் லாரன்ஸ் சாரை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறேன். இப்பொழுது இங்கு அவரோடு நான் இந்த ஊரிலே பணியாற்றி இருக்கிறேன். எனவே நம்முடைய மரியாதைக்குரிய ரியல் தொண்டு நிறுவனத்துடைய ஃபவுண்டர் திரு லாரன்ஸ் சார் அவர்கள், நான் இந்த பள்ளிக்கு பொறுப்பேற்றதிலிருந்தே நீங்கள் ஒரு உதவி செய்ய வேண்டும், என்னுடைய பிள்ளைகளுக்கு கழிவறை போதுமானதாக இல்லை, ஒன்று வேண்டும் என்று கேட்டபொழுது உடனடியாக அதை செய்வதற்கான வழிகளை சொன்னதோடு மட்டுமல்ல, இவ்வளவு வேகமாக அந்த பணியை செய்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, அதற்கு மேலாக பிள்ளைகளுடைய குடிதண்ணீருக்கான குழாய்கள் போதுமானது இல்லை என்று சொன்னேன். அந்த பணியும் தொடங்கிவிட்டார்கள். அது மட்டுமல்ல, குழந்தைகளுக்கு சுகாதாரமான தண்ணீர் கிடைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டேன். ஆக்குவா சரி செய்கின்ற பணியையும் செய்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, அலுவலகத்திற்கு தேவையான ஒரு கணினி முழுவதையும் டிவியோடு சேர்த்து கணினியும் தந்திருக்கிறார்கள். இப்படி நான் அவரோடு சந்தித்த முதல் நாளிலிருந்து என்னுடைய உரையாடலும் என்னுடைய வேண்டுகோளையும் அவர் அழகாக ஏற்றுக்கொள்கிறார். இந்த பள்ளியை வளர்த்தெடுப்பதற்கு நான் எதிர்பார்க்கின்ற என் ஆவல்களிலே அவர் செய்து கொடுக்கக்கூடிய இனிமையாய் கரம் நீட்டக்கூடிய ஒரு மனிதராய் நான் பார்க்கிறேன். எனவே நம்முடைய ஊராட்சியின் செயல் தலைவர், ரியல் தொண்டு நிறுவனத்துடைய பவுண்டர் அவர்களை இந்த விழாவிற்கு சிறப்பு விருந்தினராய் அன்போடு வருக வருக என சொல்லி நம்முடைய பிடி மரியசெல்வம் ஆசிரியர்களை பொன்னாடை அணிவித்து வரவேற்கிறார்கள். நம்முடைய அன்பிற்கும் பாசத்திற்கும் மரியாதைக்கும் உரிய நமது மண்ணை சார்ந்த வந்தவாசியில் வாழ்ந்து கொண்டிருக்கிற மரியாதைக்குரிய ரோடு இன்ஸ்பெக்டர் திரு சிங்கராயன் சார் அவர்கள், அவரையும் இந்த சிறப்பு விருந்தினராய் இந்த குழுவில நான் சேர்த்திருக்கிறேன். உங்களுக்கு நன்கு தெரியும்.
அவர் நான் தொடர்பு ஏற்படுத்திய இந்த நாட்களிலிருந்து இந்த 6 மாதத்து 8 மாதத்துல மிக எளிதான நாம் தொடர்பு கொள்ளக்கூடிய ஒரு மாமனிதராய் அவர் காட்டி தருகிறார். அவரை சந்தித்த முதல் நாட்களிலிருந்து அவரை பார்க்கிற பொழுது மிக எளிதாக உறவு கொள்ளக்கூடிய அல்லது உதவி செய்யக்கூடிய மாமனிதராய் அவரை நான் பார்க்கிறேன். அவரில் நாங்கள் பல விஷயம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். நம்முடைய பிள்ளைகளுக்கு இந்த ஆண்டு விளையாட்டு விழா சிறப்பு செய்து தர சொல்லி உதவி கேட்டபோது 55,000 ரூபாயை எவ்வளவு ஆகும் என்று கேட்டார். 55,000 ரூபாய் ஆகும் என்று சொன்னேன். சொல்லுங்க சார், நான் வாத்தியார்கள் கூட யாராவது அனுப்பி வாங்கிக்கிறேன்னு சொன்னேன். இல்லை இல்லை, நானே வந்து தருகிறேன் என்று சொல்லி கொண்டு வந்து கொடுத்தார். அது என்னை பெரிதாக கவரவில்லை. அதற்கு மேலாக நம்முடைய பங்கிற்கு ஒரு 200-300 விவிலியத்தை வாங்கி வந்து கொடுத்திருக்கிறார். அதுவும் என்னை பெரிதாக கவரவில்லை. அதற்கு மேலாக நம்முடைய பங்கிலே அடுத்த மாதத்துல பாஸ்கா நிகழ்ச்சி மிக பிரம்மாண்டமான ஒரு குழு அமைத்து அந்த பாஸ்கா நிகழ்வை செய்ய போகிறார். அதுவும் எனக்கு பெரிதாக தெரியவில்லை. இதற்கு மேலாக நம்முடைய அணிலாடி மக்கள் அவரை சந்திக்கிற பொழுது பள்ளிக்கு எதையாவது செய்யுங்கள் என்று கேட்கிறார்கள். அப்ப அவர் சொன்னார், நான் வேணா பள்ளிக்கு ஃபாதர் பஸ் வாங்கினாலும் சரி, இல்லை வேற எது வாங்கினாலும் சரி, 1 லட்சம் ரூபாய் நான் பள்ளிக்கு தரேன் என்று சொன்னார். அது கூட பெரிதாக தெரியவில்லை. இவற்றிற்காக அவர் என் இடத்தில் இடம் கொடுத்து அவர் இங்கு நான் அழைக்கவில்லை. அதற்கு மேலாக ஒரு நிகழ்வு நடந்தது. அந்த காசு கொடுக்க வந்தபோது இங்கு பள்ளியில என்னை சந்தித்தார். அவரும் அவர் வந்திருந்தார்கள். ரெண்டு பேரும் இங்க அலுவலகத்தில் என்கிட்ட பேசிட்டு இருந்துட்டு வெளியில வந்து நின்றோம். அப்ப அந்த துணையார நானும் நின்றுட்டு இருக்கிறோம். சார் இந்த பக்கம் ஓடினார், வேகமா ஓடினார். நான் என்ன நினைச்சேன், ரெஸ்ட் ரூம் தேடி போறார் நினைச்சேன். சார் சார் இங்க இருக்கிற ரெஸ்ட் ரூம் இங்க வாங்க, என் ரூம்ல தான் இருக்கு ரெஸ்ட் ரூம் வாங்கன்னு கூப்பிட்டேன். இல்ல ஃபாதர், இல்ல ஃபாதர் வந்துருன்னு போயிட்டு அங்க போயிட்டு அந்த உடஞ்சி இருக்கிற அந்த கட்டடத்தை, அந்த காலி இடத்தையும், இந்த நாம இப்பொழுதைக்கு பழைய ஸ்டாஃப் ரூமும் இப்போ நாம யூஸ் பண்ற அந்த ஸ்டோர் ரூம் போய் சுத்தி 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 அந்த வரைகளை பார்த்தார். பார்த்துட்டு வந்து இங்கதான் ஃபாதர் நான் படிச்சேன், அதுதான் ஃபாதர் என் கிளாஸ் ரூம், அதுதான் ஃபாதர் என் கிளாஸ் ரூம், பாதி கிளாஸ் ரூம் காணோம், பாதி கிளாஸ் ரூம் இங்கதான் இருக்குது, 8வது வரை படித்தேன் என்று சொன்னார். எனவே அந்த இந்த பள்ளியோடு அவர் வைத்திருக்கிற அந்த பசுமை மாறாத அந்த நிகழ்வு என்னை வெகுவாக பாதித்தது. அதன் பிற்பாடு அவரிடம் கேட்கிற இந்த உதவிகளிலே அவர் எளிதாய் உதவி செய்கின்ற மனிதராய் இருக்கிறார். எனவே அவர் இந்த நேரத்தில் இந்த விழாவிற்கு சிறப்பு விருது அவரை நம்முடைய ஆசிரியர் திரு அருள்தாஸ் அவர்கள் பொன்னாடை அணிவித்து இந்த விழாவிற்கு வருக வருக என்று சொல்லி அன்போடு வரவேற்றார்கள். நம்முடைய இந்த விழாவிற்கு நம்மை வாழ்த்து வந்திருக்கிற நம்முடைய கன்னியர் இல்ல தலைவர் சகோதரி அவர்களை மேடைக்கு அன்போடு அழைக்கிறோம். இதை வாழ்த்து வந்திருக்கிற நம்முடைய கன்னியர் இல்ல தலைவர் அருள் சகோதரி அவர்களை நாம் அன்போடு பொன்னாடை அணிவித்து வருக வருக என்று சொல்லி வரவேற்போம்.
நம்முடைய டாக்டர் சிஸ்டர் அருட் சகோதரி ராகினி அவர்கள் இந்த விழாவிற்கு வந்திருக்கிறார்கள். அவர்களை அன்போடு அழைக்கிறோம். பொன்னாடை அணிவித்து அருட் சகோதரி அன்போடு வருக வருக என்று சொல்லி வரவேற்கிறோம். அருட் சகோதரி குளோத்தில் அவர்கள் இந்த விழாவிற்கு நம்மை வாழ்த்த வந்திருக்கிறார்கள். சிஸ்டர் வாங்க. அருட் சகோதரி சசிந்தா அவர்கள் நம்மை வாழ்த்துவதற்கு இந்த விழாவிற்கு வந்திருக்கிறார்கள். அங்கே போ வர சொல்றாங்க சசிந்தா அம்மா. அருட் சகோதரி லீமா அவர்கள் இந்த விழாவிற்கு வருகை தந்திருக்கிறார்கள். அருட் சகோதரி ஜெயராகினி அவர்கள் இந்த விழாவிற்கு வருகை தந்திருக்கிறார்கள். அவர்கள் அனைவரையும் பொன்னாடை அணிவித்து இந்த விழாவிற்கு வருக வருக என்று சொல்லி அன்போடு வரவேற்கிறோம். சசிந்தா அம்மா அங்கே இருக்காங்க. அதான் வராங்க, டீச்சர் வராங்க. நம்முடைய அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய அணிலாடி தாய் பங்கே இந்த பள்ளியை வளர்த்தெடுப்பதற்கு எல்லோரும் உதவி செய்கிற ஒரே உள்ளமாக இருக்கிறீர்கள். எனவே உங்கள் அனைவரையும் இந்த நேரத்தில் வருகை என சொல்லி வரவேற்கிறோம். இந்த விழாவிற்கு நம்மை வாழ்த்த வந்திருக்கிற அன்பிற்கும் பாசத்திற்கும் மரியாதைக்கும் உரிய ஊராட்சி மன்ற தலைவர் அம்மா திருமதி பிலோமினாள் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். நம்முடைய ஊராட்சி மன்ற துணைத் தலைவி திருமதி ஆரோக்கியம் அவர்கள் நம்மை வாழ்த்த வந்திருக்கிறார்கள். அவர்களை அன்போடு அழைக்கிறோம். திருமதி ஆரோக்கியமேரி அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து அன்போடு வருக வருக என்று சொல்லி வரவேற்கிறோம். நம்முடைய முன்னாள் கிராம நலக்குழு தலைவர்கள் சிறப்பான விதத்திலே நமக்கு பேருதவியாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய அன்பிற்கும் பாசத்திற்கும் மரியாதைக்கும் உரிய மரிய மோட்சானந்தம் ஆசிரியர் திரு ஆரோக்கியதாஸ் அவர்கள் இருவருக்கும் நாம் கைத்தட்டி அன்போடு நம்முடைய வரவேற்பை நல்குவோம். முன்னாள் இராணுவ வீரர் திரு அருளப்பன் ஆசிரியர் அவர்களுக்கு கைத்தட்டி நம்முடைய வரவேற்பு. பிள்ளைங்க நல்ல ஜோரா கைத்தட்டுங்க. நம்முடைய வரவேற்பை நல்குவோம். நம்முடைய அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய தன்னார்வ தொண்டு நிறுவனம் எரம்பட்டு இறைமக்களுடைய ஆலோசகர் திரு பவுல் ஆசிரியர் அவர்களை நாம் அன்போடு கைத்தட்டி வருக வருக என சொல்லி வரவேற்போம். சார் வாங்க சார், ப்ளீஸ். ஒரு நிமிஷம் வந்துட்டு போயிடுங்க. பவுல் சார் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து வருக வருக என்று சொல்லி அன்போடு வரவேற்கிறோம்.
நம்முடைய ஆசிரியர் கூட்டமைப்பினுடைய பிரதிநிதி திரு அருள்தாஸ் ஆசிரியர் அவர்களை அன்போடு அழைக்கிறோம். நம்முடைய பள்ளி சார்பாக இந்த விழாவிற்கு பொன்னாடை அணிவித்து வருக வருக என்று சொல்லி வரவேற்கிறோம். ஆசிரியர் கூட்டமைப்புடைய செயலாளர் நம்முடைய கார்மல் சபை தலைவி சகோதரி பிரான்சிஸ்கா அவர்கள் நம்மை வாழ்த்த வந்திருக்கிறார்கள். அவர்களை அன்போடு அழைக்கிறோம். மகளிர் கூட்டமைப்பு தலைவி சகோதரி சி எலிசபெத் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களை அன்போடு அழைக்கிறோம். இளைஞர் இயக்கத்தினுடைய தலைவர் திரு மேகலின் இங்கு இருக்கிறார்கள். அவர்களை அன்போடு அழைக்கிறோம். அம்மா வாங்க. திருமதி பிரான்சிஸ்கா அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து அன்போடு வரவேற்கிறோம். திருமதி எலிசபெத் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து அன்போடு வரவேற்கிறோம். இளைஞர் மேகலின் அவர்களை வாங்க வாங்க. திருமதி எலிசபெத் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து அன்போடு வருக வருக என்று சொல்லி வரவேற்கிறோம். இளைஞர் இயக்க தலைவர் மேகலின் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து அன்போடு வருக வருக என்று சொல்லி வரவேற்கிறோம். மரியாதை சேனை தலைவி திருமதி குளோரியா அவர்களை, திருஹൃதய சபை தலைவி திருமதி முத்துமாரி தலைமை ஆசிரியர் அவர்களை இந்த விழாவிற்கு அன்போடு வருக வருக என்று சொல்லி வரவேற்கிறோம். மேலும் கிராம நலக்குழு, தற்பொழுது நிறைவு பெற்ற கிராம நலக்குழு தலைவர், கிராம நலக்குழு உறுப்பினர்கள், வார்டு உறுப்பினர்கள் அனைவரையும் இந்த விழாவிற்கு அன்போடு வருக வருக என்று சொல்லி வரவேற்கிறேன். மற்றும் பெற்றோர்கள், பெரியோர்கள், ஆன்றோர்கள், நல்லுள்ளம் படைத்தவர்கள், ஏனைய பெரியோர்கள், அணிலாடியை சார்ந்த அனைவரையும் மிகச்சிறப்பாக இந்த பள்ளியில் படிக்கின்ற பிள்ளைகளை வாழ்த்துவதற்கு 3 மணியிலிருந்தே இங்கு வந்து எங்களோடு இருக்கின்ற, இங்கு வந்திருக்கிற அனைத்து பெற்றோர்களையும் இந்த விழாவிற்கு கைத்தட்டி, ஜோராக கைத்தட்டி அன்போடு உங்கள் அனைவரையும் வருக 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 என்று சொல்லி வரவேற்கிறேன். மேலும் இந்த விழாவில் சிறப்பான விதத்தில் நடைபெறுவதற்கு எம் பள்ளியில் பணிபுரிகிற இருபால் ஆசிரியர் பெருமக்களே மிக முக்கிய காரணம். எனவே இருபால் ஆசிரியர் பெருமக்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக என்று சொல்லி வரவேற்கிறேன். மேலும் இந்த விழாவிற்கு என் மாணவ செல்வங்களே, அவர்களே இலக்கு, அவர்களே பயனாளி, அவர்களே மகிழ்ச்சிக்குரியவர்கள். அவர்களுக்காகவே இவை எல்லாம் ஏற்பாடு செய்யப்படுகிறது. எனவே இந்த இணை செயல்பாடுகள் அத்தனையுமே அவர்கள் கல்வி செயல்பாடுகள் சாதிக்க வேண்டும் என்பதற்காக. எனவே மாணவ செல்வங்கள் அனைவரையும் இந்த விழாவிற்கு அன்போடு வருக வருக என்று சொல்லி வரவேற்று இடம் சாருகிறேன்.